الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن علي رضي الله عنه قال: كان لي مع رسول الله صلى الله عليه وسلم مدخلان، فكنت إذا أتيته وهو يصلي تنحنح لي. رواه النسائي وابن ماجه. وعن ابن عمر رضي الله عنهما قال: قلت لبلال: كيف رأيت النبي صلى الله عليه وسلم يرد عليهم حين يسلمون عليه وهو يصلي؟ قال: يقول هكذا وبسط كفه. أخرجه أبو داود والترمذي وصححه. அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நாள்தோறும் சந்திக்கும் பொழுது இரண்டு நேரங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டது. இரண்டு வேளை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் சென்று சந்திப்பேன். நான் அந்த நேரத்தில் செல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருந்தார்கள் என்றால், நான் வந்தேன் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சப்தத்தை தொழுகை நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இரண்டாவது, அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கூறுகின்றார்கள், நான் ஒரு முறை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இடம் கேட்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கும் பொழுது மக்கள் சலாம் கூறினால் அவர்கள் எப்படி அதற்கு பதில் கூறுவார்கள்? அதற்கு பிலால் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய அவர்கள் கூறினார்கள் இப்படி என்று சொல்லி தன்னுடைய கரத்தை தன்னுடைய கரத்தை இப்படி காட்டினார்கள், வெளிப்படுத்தினார்கள், உயர்த்தி காட்டினார்கள். இந்த ஹதீஸும் அபூ தாவூத் மற்றும் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ். மூன்றாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், தொழுகையில் இரண்டு கருமையான விஷஜந்துக்களை நீங்கள் கொல்லுங்கள், கொன்றுவிடுங்கள். ஒன்று பாம்பு, இரண்டாவது தேள். இந்த ஹதீஸும் அபூதாவூத், இப்னு மாஜா மற்ற நசையில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. கணித்துக்குரிய முஸ்லிம்களை நாம் தொழுகையுடைய நிபந்தனைகளை பற்றி படித்து நாம் படித்துக் கொண்டு வந்துகின்றோம். இதில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸ் மூன்று ஹதீஸ் மற்றும் நான்கு ஹதீஸ்களில் பார்க்கும் பொழுது தொழுகையில் அசைவும் தொழுகையில் சப்தம் அது என்ன, நம்முடைய தொழுகையை பாதிக்குமா இல்லையா என்ற விஷயங்கள். ஏனென்றால் தொழுகையுடைய நிபந்தனை ஒன்று, நாம பேசுவது என்பது தடுக்கப்பட்டது, தொழுகையில் நாம் பேசக்கூடாது. அதே போல வீணான அசைவுகளும் நாம செய்யக்கூடாது. அதனுடைய அளவுகோலை இந்த ஹதீசுகளில் சொல்லப்படுகின்றது. முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மை முதலில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அலி ரலியல்லாஹு அன்ஹு யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன்.
அப்போ அவரே கூறுவார், எனக்கு ரெண்டு ஒரு நாள்ல ரெண்டு வேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று சந்திப்பேன். வீட்டுல செல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டு இருந்தார் என்றால் அவர் கொஞ்சம் எனக்கு ஒரு இஷாரா, ஒரு சப்தத்தை கொடுப்பார்கள் என்று சப்தத்தை கொடுக்கும் பொழுது நான் புரிந்து கொள்வேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கின்றார் என்று. ஆக முதல் விஷயம் அன்புக்குரியவர்களே, தொழுகையில் இப்படி நாம் ஒரு விஷயத்தை தொழுகின்ற வீட்டில் தொழுது கொண்டிருக்கோம் என்று இருக்கும் பொழுது யாராவது வருகும் பொழுது அங்கு நாம இந்த சப்தத்தை கொடுப்பது என்பது தொழுகை பாதிக்காது, தொழுகையுடைய எந்த ஒரு குறைபாடு ஏற்படாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கின்றார்கள். இரண்டாவது, ஆனால் இதுவே சிரிப்பதோ சிரிப்பு மூட்டுவதோ அல்லது பேசுவதோ என்பது இருக்கும் பொழுது தொழுகையை இது முறிந்துவிடும், திரும்பவும் அவர் முதலிருந்து தொழக்கூடியவராக இருப்பார். சில நேரத்தில் நாம தொழுது கொண்டு இருப்போம், யாராவது பின்னாடி உட்கார்ந்து கொண்டு ஏதாவது ஒரு சிரிப்பு மூட்டிக் கொண்டு இருக்கும் பொழுது நாம் அறியாமல் அங்கு சிரித்து விட்டோம் என்றால் அது திரும்பவும் நாம தொழுகையை நாம தொடர், ஏன்னா அது தொழுகை முடிந்து விட்டது, முறிந்து விட்டது, அதை திரும்பவும் நாம் புதிதாக தொழுக வேண்டும். ஆனால் இது இந்த மாதிரி சத்தங்கள் அல்லது ஒரு ஒருவரை நினைவூட்டக்கூடிய விஷயத்தை நாம வார்த்தைகள் இல்லாம சொல்வது என்பது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. இரண்டாவது ஹதீஸில் தொழுகையில் ஒருவருக்கு சலாம் சொல்லப்பட்டார் அல்லது வீட்டில் இருக்கும் பொழுது சலாம் அலைக்கும் என்ற ஒரு சத்தம் வரும் பொழுது அல்லது வீட்டை உள்ளே வரும் பொழுது சலாம் என்று கூறினார், அந்த நேரத்தில் தொழக்கூடியவர் எப்படி பதில் சொல்ல வேண்டும்? இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த பதிலை பிலால் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு. ஏனென்றால் பிலால் ரலியல்லாஹு மிக நெருக்கமாக இருந்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உடைய பணிவிடை செய்யக்கூடிய ஒரு சஹாபியாக இருந்தார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கண்காணிக்கக்கூடியவராக இருந்தார். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் இருக்கும் பொழுது ஒருவர் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நின்று கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய கரத்தை உயர்த்தி மணிக்கட்டு வரை இந்த இங்கு இப்படி செய்வார், உயர்த்தி அவர்கள் காட்டுவார். அதே போல நாம் பொதுவாக எந்த நிலையில் இருக்கட்டும், நாம அத்தஹியாத்தில் இருக்கின்றோம், ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஒரு சலாம் கூறுகின்றார் என்றால் நாம் அங்கு நம்முடைய கரத்தை உயர்த்தலாம். இதனால நம்முடைய தொழுகையில எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. மூன்றாவது ஹதீஸ் அபு கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உமாமா பின்த் ஜைனப் என்ற அம்மி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேத்தி உமாமா பின்த் ஜைனப், ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேத்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் உமாமாவை தூக்கிக் கொள்வார்கள்.
தொழுது கொண்டு இருக்கும் பொழுது ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுமந்து கொண்டு தொழுதார்கள். எப்பொழுது சஜ்தாவுக்கு செல்வார்களோ அவர்களை இறக்கி விட்டுவிட்டு சஜ்தாக்கு செல்வார்கள். திரும்பவும் அவர்கள் எழுந்திருக்கும் பொழுது கியாமுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூக்கி கொள்ளுவார்கள் என்று ஹதீஸ் வருகின்றது. புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு இமாமத் செய்து கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தது. இங்கு அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் மூன்றாவது விஷயம் அறியப்பட்டது. குழந்தைகள் குழந்தைகளை நாம தூ தொழுகையில குழந்தைகளை தூக்குவது சத்தம் அழுவதினாலோ அல்லது வேறு எந்த ஒரு காரணத்தினால வெளியே எங்கே சென்று விடுவார்கள் என்ற பயம் அச்சம் இருக்கும் பொழுது நாம தொழுகையில தொழுகையில நம்ம குழந்தைகளை சுமந்து கொள்வது என்பது அனுமதிக்கப்பட்டது. இந்த அசைவு, இந்த வேலை தொழுகை முறிக்காது, தொழுகையில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இங்கு சொல்லப்பட்டது எதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமாமாவை சுமந்தார்கள் என்றால், அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வஃபாத் ஆகிவிட்டது. ஜைனப் தாயுடைய வஃபாத் ஆனக்கூடிய நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குழந்தையை அரவணைக்கக்கூடிய நிலையில் அவர்கள் தொழுகையிலும் அவர்களை தூக்கி சுமந்து கொண்டு தொழுதார்கள் என்ற ஹதீஸ் அந்த சில வரலாறில் வருகின்றது. ஷேக் உசைமீன் ரஹிமல்லாஹ் இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, மூன்றாவது விஷயம், தொழுகையில நாம் இந்த அசைவு, தேவையான அசைவு குழந்தைகளை கொண்டு வருகின்றோம். அப்போ இதிலே நாம் அறிந்து கொள்ளலாம், குழந்தைகளை பள்ளியில் கொண்டு வருவது எந்த ஒரு தடையும் கிடையாது, எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் கொண்டு வரும் பொழுது அவர்களை கொஞ்சம் பாதுகாப்பா பள்ளி வாசல் நஜீஸ் செய்யாத நிலையில் நாம கொண்டு வந்தோம், பேம்பரை பயன்படுத்தி கொண்டு வந்தோம்னா அது ஒரு சிறந்ததாக இருக்கும். இந்த விஷயத்தை நாம் அறி இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமத் செய்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு எல்லாருடைய நிலையும் தெரியும். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமாமாவை உயர்த்தி கொண்டு தூக்கி கொண்டு தொழுதார்கள் என்றால் இப்படிப்பட்ட ஒரு அசைவு தொழுகையில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நான்காவது மற்றும் கடைசியான ஹதீஸில் நபி அபு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரண்டு விஷ ஜந்துக்களை நீங்கள், கருப்பு விஷ ஜந்துக்களை நீங்கள் கொள்ளுங்கள் தொழுகையில, தொழுகையில் இருக்கும் பொழுது. அதில் ஒன்று பாம்பு, இரண்டாவது தேள். இந்த இரண்டையும் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, தொழுகையிலே நாம் இருக்கிறோம். இந்த இரண்டு மட்டுமல்ல, எதுவெல்லாம் விஷ ஜந்துக்களாக இருக்குமோ, நோவினை தரக்கூடிய விஷயமாக இருக்குமோ, நாம் தொழுகையில் இருக்கும் பொழுது, நம்முடைய கபிலாவு முன்னால் இருக்கும் பொழுதும் சரி, அல்லது அது எமக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு முன்னால் கொன்றாலும் சரி, தொழுகையில அசைந்து அதை கொள் அதை கொள்வதற்காக நாம் அசையக்கூடிய அந்த அசைவு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஏனென்றால் இது ஒரு காரணத்திற்காக செய்யப்படுகின்றது. இந்த ஒரு காரணம் ஏனென்றால் நாம் அதை விட்டோம் என்றால் அது நம்மை அது தேள் கொட்டிவிடும் அல்லது பாம்பு கொத்திவிடும், அதனால அந்த விஷம் பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். ஆக அந்த பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்னாலே நாம் தொழுகையில் இருக்கும் பொழுதை பார்த்தோம் என்றால் நம்முடைய அந்த நிலையில் விட்டு விட்டு போய் அடித்து விட்டு திரும்பவும் கண்டினியூ செய்யலாம். இந்த அசைவுகள் அது அதிகமாக இருந்தாலும் சரி, இந்த அசைவு தொழுகையில எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஆக நாம் கிப்லாவில் இருக்கும் பொழுதும் சரி, வேற எந்த இடத்திலும் சரி, நாம அதே போல பல்லி இருக்கு, மற்ற எதுவாக இருக்கும், எது நம்முடைய விஷம் விஷம் உள்ளதாக இருக்கின்றதோ, பாதிப்பு நமக்கு அதிகமாக இருக்கின்றது நாம் நினைக்கின்றோமோ அதை நாம் கொள்வது என்பது தொழுகையில் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட அசைவுகளும் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, ஷேக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த அசைவு தொழுகையில் செய்யக்கூடிய அசைவுகளை பற்றி சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஐந்து வகையான அசைவுகள் கூறியிருக்கின்றார்கள். சில நேரத்தில் அசைவுகள் கடமையான அசைவாகிவிடும். தொழுகையில அசைவது என்பது கடமையாகிவிடும், அது வாஜிப். அது செய்யலைன்னா நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள் அல்லது நம்முடைய தொழுகை முழுமையாகாது. அதே போல சில நினைவு அசைவுகள் அது ஹராமாக்கப்பட்டது, அதை செய்யக்கூடாது. அதே போல மூன்றாவது விருப்ப விருப்பமானதாக இருக்கின்றது, முஸ்தஹப் என்று கூறுவார்கள். நான்காவது மக்ரூ, வெறுக்கத்தக்கதாக இருக்கின்றது. ஐந்தாவது முபாஹ், அனுமதிக்கப்பட்ட அசைவாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் நாம விளக்கமாக இதை புரிந்து கொண்டோம் என்றால் எந்தெந்த அசைவினால நம்முடைய தொழுகை பாதிக்க பாதிப்பு ஏற்படும், எதனால் நமக்கு பாதிப்பு ஏற்படாது என்ற விஷயங்களை நாம அறிந்து கொள்ளலாம். ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கமாக எடுத்துக்காட்டுடன் இதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதை பாமர மக்கள் அறிந்து கொண்டு தம்முடைய தொழுகையை நாம சீர்படுத்திக் கொள்வதற்காக தான் ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் இவ்வளவு விளக்கமாக கூறுகின்றார். இன்ஷா அல்லாஹ் நாம வரக்கூடிய அமர்வில் நாம் அதை அறிந்து கொள்ளலாம். ஆக முதல் விஷயம், தொழுகையில நாம தேவைக்குரிய சத்தத்தை என்ற அந்த சத்தத்தை இருமக்கூடியது அல்லது ஒருவருக்கு இண்டிகேஷன் கொடுக்கக்கூடிய சத்தத்தை நாம பயன்படுத்துவது என்பது நம்முடைய தொழுகை முறிக்காது. இரண்டாவது, சலாமுக்கு பதில் சொல்வது என்பதும் நம்முடைய அசைவில், வாயில் இல்லாமல் நம்முடைய குரலில் இல்லாமல் நம்முடைய கையை கொண்டு சலாமுக்கு பதில் சொல்வதும் அனுமதிக்கப்பட்டது. மூன்றாவது, குழந்தைகளை நாம சுமந்து கொண்டு தொழுவது என்பது அதுவும் அனுமதிக்கப்பட்டது, எந்த ஒரு குற்றமும் கிடையாது, அதனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதனால் நாம இறக்கி திருப்பம் தூக்கி வைப்பதனால எந்த ஒரு இந்த அசைவுக்கு கணக்கு கிடையாது. இதே போல நான்காவது, தொழுகையில் ஏதாவது ஒரு விஷச்சந்துக்கள் அல்லது ஏதாவது ஒரு நமக்கு நோவினை தரக்கூடிய எதுவாக இருக்கட்டும், அதை நாம் அதை அடிப்பதும் அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதனால நம்முடைய தொழுகை முறியாது, அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இன்ஷா அல்லாஹ் நாம் வரக்கூடிய அமர்வில் மீதமுள்ள ஹதீஸ்களுடைய விளக்கத்தை நாம் அறியலாம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை இதை புரிந்து உணர்ந்து தேவையுள்ள விஷயங்களை நாம இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயங்களை நாம அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.